தொடர்ந்து திமுக மீது குவியும் பேச்சுகள், தொடர்ந்து பாஜக போராட்டத்தில் களமிறங்கியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் கள்ளக்குறிச்சியில் மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சை ஏற்பட்டதனை அடுத்து அந்த கள்ளச்சாராயத்தில் எத்தனால் கலந்திருப்பதை கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது யார் யாரெல்லாம் இந்த விவகாரத்தில் ஈடுபட்டு கள்ளச்சாராயத்தை விற்றார்களோ அவர் எல்லாரையுமே கைது பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே பல விஷயங்கள் வந்து இப்போ பரவலாக போயிட்டுருக்கு. தற்பொழுது பாஜகவினரும் முக்கிய நபராக இருக்கக்கூடிய சூர்யா அவர்களை, எஸ்ஜே சூர்யா அவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. ஏனென்றால் 100க்கும் மேற்பட்டோர் தற்பொழுது இந்த கள்ளச்சாராய விவகாரத்தை எதிர்த்து போராட்டத்தில் இறங்கியதனை எதிர்த்து தமிழக காவல்துறை அதிகாரிகள் கள்ளக்குறிச்சியில் அவர்களை வந்து கைது செஞ்சு சிறையில் அடைத்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது 160க்கும் மேற்பட்டோர் வந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது 58 பேர் மரணமடைந்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில் தற்பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை மட்டும் இல்லாமல் பரபரப்பான ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்கு. இதுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த மாதிரியான விளக்கத்தை கொடுக்க போறாரு, எப்படி கள்ளச்சாராயத்தை முழுவதுமாக ஒழிக்க போறாரு என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ வந்து அது ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து 2-3 நாட்களாக இந்த விஷயம் தான் ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஏனென்றால் எப்படி இந்த அளவுக்கு வந்து ஒரு ஊரே வந்து கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்டோர் இந்த வந்து கள்ளச்சாராயத்தை வந்து குடிச்சிருக்காங்க, எப்படி அது வந்து எத்தனால் கலந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விசாரணைகளும் போயிட்டு இருக்கு. இதுக்கு கேள்விகளும் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து மக்கள் வந்து சரமாரியாக கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படி இந்த அளவுக்கு 58 பேர் வந்து சாகிற அளவுக்கு எந்த மாதிரியான விஷயத்தை வந்து அந்த கள்ளச்சாராயத்தில் பண்ணியிருக்காங்க, இதுக்கு திமுக அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, மது ஒழிப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் அது இன்னும் அதிகரிச்சுட்டு தான் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி உயிர்கள் பலிக்கு வந்து என்ன மாதிரியான விளக்கத்தை வந்து திமுக அரசு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய முக்கிய நபர்கள் வந்து கேள்விக்கு மேல் கேள்விகள் வந்து அடுக்கடுக்காக வைக்கப்பட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தில் எந்த மாதிரியான விளக்கம் கொடுக்க போகிறாங்க, அதே மாதிரி நிவாரண நிதியாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கைக்கு அதிகரித்துள்ள நிலையில் தற்பொழுது உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண நிதியாக கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படுவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து அறிவிச்சிருந்தார். பட் இருந்தாலுமே எல்லாருக்குமே வந்து உயிருக்கு 10 லட்ச ரூபாய் ஈடாகாது. கண்டிப்பாக இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுக ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுத்து இதை முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் என்பதே மக்களின் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து தமிழக அரசு சார்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறைக்கு எந்த மாதிரியான உத்தரவு வந்து போட போகிறாரு, இதை வந்து அடியோடு ஒழிப்பதற்கான தீவிரமான முயற்சியில் ஈடுபட போகிறாங்களா என்பதுதான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி திமுக எம்எல்ஏக்களுக்கும் இந்த மாதிரி தொடர்பு இருப்பதாக பல குற்றங்களும் எழுப்பப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது இந்த வழக்கு தீவிரமாக போயிட்டு இருக்கு. இந்த பலி எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கும் நிலையில் தற்பொழுது இன்னும் 100க்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் மேலும் 58 பேர் பலியானதை அடுத்து இதுக்கு திமுக அரசை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அவர்கள் செய்தது சரியா, அதே மாதிரி இதுக்கு வந்து எந்த மாதிரியான முடிவு திமுக அரசு எடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.